குருவே சரணம். நம்ம ஐயன் அஸ்ட்ரோ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாள் வரைக்கும் யாராவது ஒரு ஜோதிடர் வந்து யூடியூப்ல இருந்து இவ்வளோ பணம் வந்திருக்குது அப்படின்னு வீடியோ போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பார்த்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்க, என்ன சேனல், யார் யார் வீடியோ போட்டிருக்காங்கன்னு நானும் போய் பார்க்குறேன். ஆனால் எனக்கு முத தடவையாக யூடியூப்ல இருந்து பணம் வந்திருக்குது அப்படிங்கிறத சொல்றதுக்காக இந்த வீடியோ. சரி, எவ்வளோ பணம் வந்தது, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பணம் கிடைக்குது? நாங்கள் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ தானே வர்றோம் இல்லையா? நான் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ரெண்டு வருஷம் முழுசாக முடிவடையுது. இதில் மொதல் ஒரு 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 வருஷம் வந்து நம்ம வந்து YouTube பார்ட்னர், அதாவது மானிஸ்டேஷனுக்கு எலிஜிபிலிட்டி ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்கே ஒரு வருஷம் போயிடுச்சு. நீ தகுதி படைச்சவன், பணம் சம்பாதிக்கிறதுக்கு தகுதி படைச்சவன் அவங்க ஒரு நம்மள ஒரு யூடியூப்ல ஒரு பார்ட்னர் ஆக்குறதுக்கே ஒரு வருஷம் போயிடுச்சு. ஏன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் மணி நேரம் ஓடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் இருந்தது. ஷார்ட்ஸ் போட்டால் அது ஏகப்பட்டது. நம்ம வீடியோ தான் ஷார்ட்ஸுக்கே போகாத, நீ வந்து பெரிய வீடியோ போடுறதுக்கு தான் லைக்கு தகுதி படைச்சவன், நம்மளை ஓரங்கட்டாங்க. ஷார்ட்ஸுக்கு நமக்கு சம்மந்தமே செட்டே ஆகாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இப்போ ஒரு வருஷமா இந்த ஒரு வருஷத்துல நம்ம சம்பாத்திய சம்பாதிச்ச சம்பாத்தியம் எவ்வளவு அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல பேச போறோம். எல்லா ஊரும் போலையும் தான் நூறு டாலர் சம்பாதிச்சாதான் அது நம்ம அக்கௌண்ட்டுக்கு மாறும். அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்முலாஸ்லாம் இருக்குது. நமக்கு ஆங்கிலம் தெரியாது. இதில் ஒரு சில இந்த டிப்ஸ் சொல்கிறாங்களே அந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவங்க எப்படியெல்லாம் வந்து இந்த யூடியூப்ல போய் செட்டிங்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நானாக கற்றுக்கிட்டேன். வேற வழி என்ன பண்ணுறது? அதில் குறிப்பாக அப்படி சொல்லணும்னா அந்த இந்த சிஜிடெக் தமிழ் சொல்லி ஒரு மேடம் பேசுவாங்க, ரொம்ப அருமையாக பேசுவாங்க, பொறுமையாக நிதானமாக பேசுவாங்க. அப்புறம் ஒய்டி த்ரீ சிக்ஸ்டின்னு நினைக்கிறேன், ஆமாம் ஒய்டி த்ரீ சிக்ஸ்டின்னு சொல்லி ஒரு பெண்ணு பேசுவாங்க, இஸ்லாமிய பெண், அவங்களும் நல்லா பொறுமையாக பேசுவாங்க. அப்புறம் இன்னொருத்தர் ஒரு பேர் மறந்து போச்சு, ஸ்க்ரீனில் கொண்டு வரேன். அவங்கெல்லாம் பேசுகிறத வச்சு அப்படியே நானும் ஆங்கிலம் தெரியாத நானும் என்னுடைய அறிவை வளர்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அப்படியே பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது தான். சரி, இப்போ நமக்கு எவ்வளோனா நூறு டாலர் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வருமானம் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுவாங்க அப்படிங்கிறது யூடியூபுடைய ஒரு கண்டிஷன். இந்த ஒரு வருஷத்துல போன வருஷம் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோ போட்டு அது ஃபேமஸ் ஃபேமஸ் ஆகி ஒரு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. அதில் தான் எனக்கு ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர் கிடச்சிது. அதே மாதிரி ஏகப்பட்ட வாட்ச் ஹவர்ஸ் மணியும் கிடச்சிது. மணி நேரம் கடந்தது. அதை வச்சு அதுவும் ஒரு ஒரு இன்னொரு வீடியோவும் ரெண்டு வீடியோவும் சேர்ந்து எனக்கு சம்பாரிச்சு கொடுத்த டாலர் வந்து இருபத்தஞ்சு டாலர்.
சரியா? இருபத்தஞ்சு டாலர் கணக்கில். அது போக நம்மக்கிட்ட சண்டே லைவ்ல வர்றாங்க இல்லையா, அவங்க இந்த சூப்பர் சாட்டில் பணம் கட்டுறது, மெம்பர்ஸு இருபத்தொம்பது ரூபா பணம் கட்டுறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது யூடியூபுக்கு ஒரு கமிஷன் மாதிரிலாம் போட்டு கழிச்சது போக மிஞ்சி போனால் அது ஒரு பத்து பன்னெண்டு டாலர் வந்திருக்கும். மொத்தத்துக்கு நாற்பது டாலர் தான் வந்து சுலபமாக சம்பாரிச்சது அப்படின்னு சொல்லணும். பாக்கி அறுபது டாலர் சில்லற எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதுன்னு தான் சொல்கிறோம். கஷ்டப்பட்டதுக்கு தான் என்றைக்குமே மதிப்பு இருக்காதே. ரெண்டாவது, நம்ம என்ன வந்து வைரல் வீடியோ போடுறோமா, ட்ரெண்டிங் வீடியோ போடுறோமா? இல்லை இல்லை, ஜோதிடம் தானே கற்றுக் கொடுக்குறோம். கல்வினாலே மதிப்பு கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி ஜோதிடத்துக்குனாலே மதிப்பு கம்மி தான். மதிப்பு கம்மிங்கிறத விட யாரு நல்லா ஜோசின்னு சொல்றா, அவன் சொல்றதுல ஏதாவது விஷயம் இருக்குதா, கருத்துக்கள் இருக்குதா, அவன் சொல்ற பாயிண்ட் அப்படியே கொண்டு போய் நம்ம ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்த்தா சரியா வருதா அப்படிங்கிற ஆராய்ச்சிலாம் கிடையாது. இவங்க என்ன பேசுறாங்க, எல்லா பேரும் ஜோசியம் தானே பேசுறாங்க, யூடியூப்ல போயிட்டாலே பல லட்சங்கள் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினப்பு மக்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குதா? அப்படிலாம் கிடையாது. யாரா இருந்தாலும் உள்ள வந்தா கஷ்டப்பட்டு அந்த you YouTube பார்ட்னரா மாறி ஒரு நூறு டாலர் சம்பாதிக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளி போயிருந்தேன்னு சொல்லணும். நூறு டாலருங்கிறது நம்ம இந்திய மதிப்புக்கு எவ்வளவு? இன்னைக்கு ஒரு டாலர் எண்பத்தஞ்சு ரூபா அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த எட்டாயிரத்தி ஐநூறுவா சம்பாதிக்கிறதுக்குள்ள அவன் பட்ட பாடு அவனுக்கு தான் தெரியும். என்ன சொல்லிக்கலாம், நாங்களும் வந்து டாலர்ல சம்பாதிக்கிறோம், அமெரிக்கா டாலர்ல சம்பாதிக்கிறோம்னு காலரை தூக்கி விட்டு பேசிட்டு போகலாம், அவ்வளவுதான். இந்த நூறு டாலர் சம்பாதிக்கிறதுக்குள்ள நாங்கள் பட்ட பாடு சொல்றேன். எனக்கு மொத வருமானம் இப்போ இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் ஓகே ஆகி அது அது பிறகு கூகுள் ஆட்சென்ஸுக்கு மாதிரி கூகுள் ஆட்சென்ஸ்ல இருந்து எங்க பேங்குக்கு வந்தது. இதுக்கே ஒரு ஒரு மாசம் ஓடி போச்சு. என் பேங்குக்கு வந்து பத்து நாள் ஆகி போச்சு. இந்த ரம்ஜான் லீவு அது இதுன்னு சொல்லி ஒரு அது ஒரு பத்து நாள் ஆக்கிட்டாங்க. நேற்று தான் என் கைக்கு பணம் வந்தது. நூத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழு பைசா டாலர்ல வந்தது. இந்திய மதிப்புக்கு எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணு ரூபா என்னமோ வந்தது. பெருசா என்னத்தை காட்ட இந்த பாருங்க, இப்படி பணம் வந்துருச்சு ஒரு வழியா. அதாவது ரெண்டு வருஷம் உழைப்புக்கு இந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துருக்குறோம். யூடியூப்ல பெருசா நாங்கள் வந்து ஜோசியர்லாம் சம்பாதிக்கல. ஒருவேளை போற காலத்துல ஏதாவது ஒரு விளம்பரதாரர் நம்ம சேனலை சூஸ் பண்ணி நமக்காக விளம்பரம் பண்ணா நீ போக போக வேணா வருமானம் கூடுமோ என்னவோ அப்படின்னு பார்த்துக்கலாம். சரி, இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவுக்கு என்ன வீடியோவுக்கு எவ்வளவு டாலர் கிடைக்குது அப்படின்னா என்னுடைய ஒரு கணிப்புக்கு ஷார்ட்ஸுக்கெல்லாம் வெறும் பைசா கணக்கில் தான், ஒரு பைசா ரெண்டு பைசா அதுதான் கிடைக்கும். அதே மாதிரி லைவ் போட்டாலும் மூணு பைசா நாலு பைசா தான் கிடைக்கும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசினாலுமே வெறும் மூணு பைசா நாலு பைசா தான் கிடைக்கும். அதெல்லாம் இப்போ லைவ்லலாம் ஒன்றும் பெருமா பெருசாக வருமானம்லாம் கிடையாது. இருந்தாலும் இலவச சேவை ஏன் பண்ணுறோம்னா எங்களுக்கு ஒரு மனசு திருப்தி. ரெண்டாவது, சூப்பர் சாட்டில் பணம் கட்டினா ஒரு நூறுரூவா கட்டுறீங்கன்னா ஓப்பனாக சொல்கிறேனே, நாற்பது ரூபா வந்து YouTube கமிஷன் போயிடும். பாக்கி அறுபது அறுபது ரூபா தான் எங்களுக்கு வந்து சேரும்.
மெம்பர்ஸ் இல்லையா, மெம்பர்ஸுக்கு அதே மாதிரி ஒரு பங்கு, எங்களுக்கு ஒரு பங்கு. எதுவாக இருந்தாலும் YouTube மூலியமாக பணம் கட்டி வரும்போது எங்களுக்கு அதில் ஒரு அறுபது சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ வேணாலும் வந்துட்டு போகுது. எங்களுக்கு தேவை சேவைங்கிற மாதிரி தான் இந்த YouTubeல வந்து உட்காந்துருக்குறோம். பின்ன எப்படி வருமானம் வர்றோம்னா, நாங்கள் நல்லா பேசுகிறோம் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வருது இல்லையா, அந்த அப்பாயின்மெண்ட் மூலியமா சம்பாதிக்கிறது தான். அப்போ YouTube எதுக்காகனா, நாங்கள் எங்களை நாங்களே விளம்பரம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு தளமாக செயல்படுது. அது வரைக்கும் சந்தோஷம். சரியா? இப்போ நம்ம ஒரு தொழில் பண்றோம், அதை விளம்பரம் பண்றோம்னா அடுத்தவனை போய் நம்பி அவனுக்கு நம்ம பணம் கட்டி நான் இந்த மாதிரி பண்றேன் வைக்கிறேன் செய்கிறேன் என்னுடைய என்னைய வந்து விளம்பரப்படுத்து அப்படின்னு சொன்னா நம்ம பணம் கட்டணும். இங்கே YouTubeல வந்து நம்ம எந்த ஒரு பணமும் கட்ட வேண்டியதில்லை. நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வீடியோ ட்ரெண்டிங் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோம். அது மூலியமா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பணம் வர ஆரம்பிச்சிடும். YouTubeல இருந்து வர்ற வருமானம் வந்து எங்களுக்கு வந்து கம்மியாக இருந்தாலும் எங்களுக்கு இது திருப்தியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். மற்றபடி எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்லேருந்து வர்றதே போதும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, இப்போ வியூஸ் எவ்வளவுன்னா, இப்போ இருக்கிற நிலவரப்படி ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் பேர் எங்களுடைய சேனலை பார்த்தாதான், எங்களுடைய ஒரு வீடியோவை பார்த்தாதான் ஒரு டாலர் இந்திய மதிப்புக்கு எண்பத்தஞ்சு ரூபா கிடைக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு மதிப்பு. நம்ம சேனல்ல எத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறீங்க? ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். இன்னைக்கு நிலவரப்படி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் நண்பர்கள் இருக்கிறீங்க, மெம்பர்ஸ் இருக்கிறீங்க, அதாவது சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. ஒரு மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் உள்ள பெரிய சேனலுக்கே இன்னைக்கு வீடியோ போட்டால் முப்பதாயிரம் பேர் பார்க்க மாட்றாங்க. ஒரு வீடியோ போட்டால் பார்க்க மாட்றாங்க, அதாவது பத்து சதவீதம் பேர் பார்க்க மாட்றாங்க. ஆனால் நான் வீடியோ போட்டால் ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் உள்ள இந்த மெம் சப்ஸ்கிரைபர் உள்ள சேனல்ல ஒரு வீடியோ போட்டால் குறைஞ்சது ஐநூறு அறுநூறு பேர் பார்த்துறீங்க, கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பேர் பார்த்துறீங்க. அது வரைக்கும் சந்தோஷம். அந்த இடத்துலயே நான் வெற்றி பெற்றிருக்கிறேன்னு தான் சொல்லணும். அப்படிங்கும்போது என்னுடைய வீடியோ எல்லாம் குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேர், ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் பேர் வரைக்கும் பார்த்தாதான் எனக்கு ஒரு டாலரே கிடைக்கும். இந்திய மதிப்புக்கு எண்பத்தஞ்சு ரூபா. வெறும் ஐநூறு பேர் அறுநூறு அறுநூறு பேர் பார்க்குறீங்கன்னா இருபது பைசா பைசா டாலர் அப்படின்னா இந்திய மதிப்புக்கு எவ்வளோ வரும்? அதே அதே இருபது ரூபா மாதிரி தான், அல்லது இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிற வேண்டியதான். ஷார்ட்ஸ்லாம் நம்ம வீடியோ போட மாட்டோம், போட்டாலும் போகாது. லைவ் போட்டாலும் இப்போ தான் சொன்னேன், பைசா கணக்கில் தான் ஏறும். சூப்பர் சாட்டு மெம்பர்ஸ் இது ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். அதுவும் ஒரு வகையில் கமிஷன் போக நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, எங்களை மாதிரி ஆளுகளுக்கு ஒரு வீடியோன்னு போட்டால் குறைஞ்சது ஐயாயிரம் பேரை தாண்டினாதான் ஒரு டாலர் அப்படின்னு எடுத்துக்கிற முடியும். எல்லா வீடியோவுமே வந்து ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் பார்ப்பாங்கன்னா அப்படிலாம் பார்க்க முடியாது. நம்ம அந்த ட்ரெண்டிங் வைரல் வீடியோ மாதிரி போடுறோமா இல்லை ஒரு என்ன சொல்றது, சரி அது ஒரு பக்கம் போகட்டும். எவ்வளவு எனக்கு YouTubeல இருந்து பணம் வந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்காகவும், இது வரைக்கும் ஜோசியர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. நான் எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டைப்பு, அதை வெளிப்படையாக சொல்லணுங்கிறக்காகவே வந்தாச்சு. ஆனாலும் என்னுடைய ரெண்டு வருஷம் கடுமையான உழைப்புக்கு பதிலாக இன்னைக்கு வந்து YouTubeல நானும் முதல் பேமெண்ட்டு பணம் சம்பாதிச்சிட்டேன், நானும் டாலர்ல சம்பாதிக்கிறேன் சம்பாதிச்சிட்டேன்னு கௌரவமாக சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ.
ஒரு வேளை இனிமேல் போகிற காலத்தில் ஏதாவது ஒரு விளம்பரதாரர் நம்மளை வந்து நமக்கு விளம்பரம் பண்ணாங்கன்னா ஒரு வேளை வருமானம் கூடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இனிமேல் சப்ஸ்கிரைபர் நிறைய அதிகமாக வந்து அவங்களும் நிறைய வீடியோக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் ஒழுங்காக தான் கிளாஸ் எடுக்கிறேன், எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்கிறான், ஒரு எந்த ஒரு கருத்துக்களையும் மறைக்கிறது இல்லை அப்படிங்கிறத பார்த்து அவங்க நாலு பேருக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி இப்படிலாம் பண்ணிக்கிட்டே வந்தால் எனக்கு ஒரு வேளை போக போக வருமானம் கூடுமோ என்னமோ தெரியல. ஆனால் எந்த ஒரு வீடியோவும் பார்க்கறதெல்லாம் சரிதான். என்னுடைய வீடியோக்கள் ஐநூறு அறநூறு எழுநூறு பேர் பார்க்குறாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, மிஞ்சி போனால் பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே லைக் பண்ணுறதில்ல. நீ சொல்லிக் கொடு, அவ்வளோதான், உன் வேலை தான் முடிஞ்சு போச்சு, நாங்கள் லைக் பண்ணுறோம் பண்ணாமல் போடுறோம், அது எங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி அவங்க போயிடுறாங்க. ஆனால் யூடியூபுடைய அந்த கண்டிஷன் என்னன்னா, பார்க்குறவங்க கண்டிப்பான முறையில் லைக் பண்ணணும். லைக் பண்ணாதான் இந்த வீடியோ நல்ல வீடியோ அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிறாங்க, கணக்கில் எடுத்துக்கிறாங்க. இல்லைன்னா இது சும்மா சுமாரான வீடியோ பார்க்குறாங்க, ஒன்று ஒருத்தருக்கும் பிடிக்கல போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துக்கிறாங்க. லைக் பண்ண லைக் பண்ணா என்னுடைய வீடியோ வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். சரியா? அந்த ஒரு சின்ன தவறை அவங்க செய்யறதுனால எங்களை மாதிரி ஆளு வளர்ந்து வர ஆளுகளுக்கு வளரவே முடியலை அப்படிங்கிறது தான் சொல்லணும். என்ன இருக்கு அவங்கள்ட்ட காசா பணமாக கேட்குறோம், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றோம், லைக் பண்ண சொல்றோம், பிடிக்கலையா டிஸ்லைக் கூட பண்ணுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ்ல கூட போட்டு போங்கன்னு சொல்றோம். மக்கள் அதை கூட செய்யறதுக்கு தயாரா இல்லை. என்ன செய்யறது, அவசரமான உலகத்துல இப்படி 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 ஸ்வைப் பண்ணிட்டு தானே போறாங்க இல்லையா? அப்படிங்கும்போது அவங்கள சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. ரைட்டு. ஆனால் உண்மையான நண்பர்கள் எங்கிட்ட இப்போதைக்கு இருக்க சேனல்ல இருக்கக்கூடிய நன் சப்ஸ்கிரைபர்களுக்காக என்னுடைய வெளிப்படையான இந்த வருமானம் யூடியூப்ல இருந்து எவ்வளவு வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்காக இந்த வீடியோ நான் ரெடி பண்ணிட்டேன். சரிங்களா? என்னுடைய முதல் வருமானம் இந்த மாசம்தான், அதுவும் நேற்று தான் என் கைக்கு வந்திருக்குது. இனி அடுத்து இதே மாதிரி மாசம் மாசம் வந்துருமானா அப்படி கிடையாது. திரும்பவும் நூறு டாலர் எப்போ சேருமோ, இன்னும் பத்து மாசம் ஆகுமோ இல்லை இல்லை ஒரு வருஷம் ஆகுமோ, சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த ஒரு வருமானம் வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அப்ப மாசம் மாசம்லாம் வராது, நூறு டாலர் சேர சேரத்தான் வரும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.